ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து இங்க ஒரு சிகில் சிம்பிள், உங்களுக்கு இதை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்றேன். இப்போ வந்து நமக்கு நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் அட்ராக்ட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு சென்ஸ் ஆச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம்ல அதை ரிமூவ் பண்றதுக்கு உண்டான சிகில் சிம்பிள் தான் பார்க்க போறோம். இப்போ வந்து நமக்கு ஏதாவது நெக நெகட்டிவ் வைப்னா என்ன அப்படின்னா, ஆஹ் கண்ணு படுறது, திருஷ்டி படுறது. இப்ப நீங்க எங்கேயாவது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துக்கலாம், அது போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப லோவா ரொம்ப டவுனா இருக்கிறத உங்களால சென்ஸ் பண்ண முடியும். இல்ல குழந்தைங்களுக்கு வந்து எங்கேயாவது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க ஏதோ டவுன் ஆகுற மாதிரி ஃபீல் பண்ணலாம். இல்ல வீட்டுக்கே வந்து ஏதாவது ஒவ்வொருத்தரா வந்து ஏதாவது பிரச்சனைகளுக்குள்ள இருந்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ஒரு பிரச்சனை வந்து ஒரு கிளாரிட்டியே இல்லாம இது இப்பதான் முடிஞ்சது, அதுக்கு அடுத்தது இன்னொன்னு அப்படின்ற மாதிரி போறதெல்லாம் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதிகமா இருக்குன்றதா அர்த்தம். அது வந்து சிலர் வந்து உங்க மேல இருக்க போட்டி பொறாமைகள்னால பண்ணலாம், சிலருக்கு அது இன்னும் எக்ஸ்ட்ரீமா கூட பண்ணுவாங்க. சோ அதுல எல்லாம் இருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு, இதை வந்து அவங்கள வந்து போய் நம்ம ஸ்டாப் பண்றதுக்கு கிடையாது, நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு, நம்மளோட ஆராவை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு, நம்ம சேஃபர் ஜோன்ல இருக்கிறதுக்கு, நம்ம வந்து இப்ப கடவுளை வேண்டா நம்ம நமக்கு வந்து நம்ம நல்லது நடக்கணும்னு வேண்டுறோம்ல, சோ அந்த மாதிரி நம்மளை வந்து இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜிஸ்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஒரு பரிகார முறைன்னு கூட இதை சொல்லலாம். இப்ப வந்து இதுல நிறைய இருக்கு. இப்போ ஏஞ்சல் நம்பர்ஸை வச்சு நமக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கு, சங்கு பூ வச்சு ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கு, அது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல சொல்றேன். இது வந்து சிகில் சிம்பிள், இது வந்து ஒரு டான்ட்ரிக் ரெமெடின்னு சொல்லுவோம். இது வந்து தாந்திரீக பரிகார முறைகள்ல வந்து இந்த பேட்டர்ன் வந்து வரும். இது ரொம்ப very old pattern sigil symbol. So இந்த சிகில் சிம்பிள் வந்து எப்படி டிரா பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்றேன். இதை வந்து ஒரு ஒயிட் கலர் பேப்பர்ல நீங்க பிளாக் கலர் பென்ல டிரா பண்ணுங்க. ஸோ எப்படி டிரா பண்ணணும்னா, இது நான் இது வந்து இந்த ஒரு பிறை மாதிரி போட்டுக்கோங்க. இந்த நடுவுல ஸ்பேஸ் கொடுக்கணும், அந்த ஸ்பேஸ்ல வந்து பிளாக் கலர்ல வந்து நம்ம கலர் பண்ணியிருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு லைன் போடுறீங்க, அப்புறம் கீழே ஒரு லைன் போடுறீங்க, உள்ள வந்து ஃபுல்லா கலர் பண்ணிடுங்க. அடுத்தது இப்படி ஒரு லைன், அதையே வந்து பிறை மாதிரி இப்படி பண்ணிட்டு உள்ள கலர் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து இந்த ரெண்டு பெரிய லைன், இங்க ஒரு ரெண்டு பெரிய லைன் போட்டு அதையும் கலர் பண்ணிடுங்க. ஃபுல்லா எல்லாமே பிளாக் கலர்ல மட்டும்தான் இருக்கணும். அடுத்தது இங்க ரெண்டு சின்னதா லைன் போட்டு இதையும் வந்து கலர் பண்ணிடுங்க. நீங்க பிளாக் கலர் பென் மட்டுமே இதுக்கு யூஸ் பண்ணுங்க.
ஸோ இந்த மாதிரி கலர் பண்ணிட்டு நடுவுல வந்து ஒரு ரவுண்ட் போட்டுக்கணும். இதுக்கு மேல உங்களோட போட்டோவை வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அதாவது நீங்க ஒரு டேபிள் மேல வந்து இந்த பேட்டர்ன் பண்ணி வைக்கிறீங்கன்னா உங்களோட போட்டோ மேல வைக்கிறப்போ உங்களுக்கு வந்து எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ்ல இருந்து பிரச்சனைகள் வந்து ஈர்க்காம ப்ராப்பரா வந்து உங்களோட வைப்புக்குள்ள மட்டுமே இருப்பீங்கன்றத வந்து இது ப்ரொடெக்ட் பண்ணிடும். அதே மாதிரி இதை நீங்க டிரா பண்ணிட்டு ஒரு போட்டோ எடுத்து உங்களோட ஸ்கிரீன் சேவராகவும் வச்சுக்கலாம், உங்களோட டிபியாவும் வச்சுக்கலாம். நீங்க எங்க ஒர்க் பண்றீங்களோ அந்த இடத்துல முன்னாடி வைங்க, இல்ல உங்களோட வீட்டுல வந்து நீங்க டிரா பண்ணி வைங்க. இது வந்து நீங்க உங்களோட கையால இது வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கிறதோ அதெல்லாம் பண்ணாம உங்க கையால நீங்க வந்து டிரா பண்ணி அந்த இடத்துல வைங்க. இது ஒன்ஸ் இந்த பேட்டர்ன் பண்ணீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் அதை ஃபுல்லா நல்லா கிழிச்சு போட்டுட்டு நீங்க புதுசா இன்னொரு பேட்டர்ன் தான் பண்ணணும். ஒன்ஸ் பண்ணி வச்சா அதை அப்படியே வச்சுட்டு விட்டுற வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் ஃபுல்லா அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் ரிசீவ் பண்ணிருக்கோம். அதுக்கு மேல உங்களுக்கு ஒன்றும் சேஞ்சஸ் இல்லாத மாதிரி இருக்கும். அப்ப அந்த பதின இருபத்தொரு நாள் கழிச்சு கிழிச்சு போட்டுட்டு புதுசா உங்களுக்கு இன்னும் அந்த மாதிரி நெகட்டிவிட்டி இருக்குன்னு தெரிஞ்சா, ஏன்னா இது ஒன்ஸ் அது போச்சுன்னா நம்ம திருப்பி திருப்பி பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. ஸோ ஒன்ஸ் அது கிளியர் ஆயிடுச்சுன்னா நீங்க திருப்பி டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு பண்ணுங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் ஒன்ஸ் பண்ணுங்க. இது மாதிரி ஒரு மூணு இருபத்தோரு நாட்கள் வந்து பண்ணீங்கனாலே பெரிய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். நல்லாவே நீங்க உங்களால அந்த எனர்ஜியை சென்ஸ் பண்ண முடியும். Thank you.